Hi, welcome to Light Talkies. தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கடந்த 5ஆம் தேதி சென்னை அப்போலோ மருத்துவமனையில் மாரடைப்பால் மரணம் அடைஞ்சாங்க. இவரது மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. மருத்துவர்கள் குழுவின் அயராத முயற்சியால் உடல்நலம் பெற்று ஜெயலலிதா அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார்னு கூறப்பட்டுச்சு. ஆனால் திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் கடந்த 4ஆம் தேதியே செய்திகள் வெளியாகுச்சு. தொடர்ந்து அவங்க அபாய கட்டத்தில் இருக்க சொன்ன மருத்துவமனை 5ஆம் தேதி இரவு நள்ளிரவு பார்த்தீங்கன்னா 11:30க்கு ஜெயலலிதா மரணம் அடைஞ்சதாக ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிச்சு. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் அப்போலோ குழும தலைவர் பிரதாப் ரெட்டி எழுதிய கட்டுரை ஒன்றில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா அவர்கள் மரணமடையும் ஒரு நாள் முன்பு தான் ஹைதராபாத் செல்ல வேண்டியிருந்தது. அப்போது ஜெயலலிதாவை சந்தித்து நான் திரும்பி வந்ததும் நீங்கள் எழுந்து நடமாடுவீர்கள் கூறிவிட்டு சென்றேன். அந்த அளவுக்கு சொல்லிட்டு போயிருக்கார் பிரதாப் ரெட்டி. ஹைதராபாத்தில் இருந்து வந்ததும் ஜெயலலிதாவை டிஸ்சார்ஜ் செய்து விடலாம்னு யோசித்தவாறே சென்றேன். ஆனால் அங்கிருந்து வந்ததும் ஜெயலலிதா அவர்களுக்கு கார்டியாக் அரெஸ்ட் என்று கேட்டதும் நான் நொறுங்கி போனேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. காரணம், ஜெயலலிதாவின் இதயத்தில் கார்டியாக் அரெஸ்ட் வருவதற்கான எந்த அறிகுறியும் அதுவரை தென்படவே இல்லை. இத்தனைக்கும் இதய நோய் நிபுணர் ஒருவர் அவரை தீவிரமாக வேறு கண்காணித்து வந்தார் என பிரதாப் ரெட்டி கூறுகிறார். ஸோ இதிலிருந்தே ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு ஹார்ட் அட்டாக்கு சம்மந்தமே கிடையாதுங்கிற மாதிரி பிரதாப் ரெட்டி சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அதான் விவரமாக ஜெயலலிதா அவர்கள் இறக்குறதுக்கு அந்த ஒரு நாள் முன்னாடி ஹைதராபாத் போயிருக்கார் போல். அவர் போயிட்டு வர அந்த நேரம் பார்த்து தான் சுற்றி இருந்த சதி கும்பல் ஏதோ வேலையை பார்த்துருக்கு. ஸோ ஜெயலலிதா அவர்கள் ஹார்ட் அட்டாக்கால் சாகலைங்கிறது ஒவ்வொரு விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நாள் முழுசும் வந்துடும் அந்த அம்மா எதனால் செத்துச்சுன்னு. Thank you, thanks for வாட்சிங்.